Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்தோட ராசி பலன் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய கடைசி நாள், அதாவது முப்பத்தி ஓராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை. அட் the same time நாளைய வெள்ளிக்கிழமை இன்னும் மங்களகரத்துக்கு மங்களம் சேர்க்கிற விதமாக ரொம்ப ஸ்பெஷல் நாள் வந்திருக்கு. என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி சாரி ஆடியுடைய வரலட்சுமி நோம்பானது வருது. வரலட்சுமி நோம்புங்கிறது ஆவணி மாதத்துடைய பௌர்ணமி வரத்துக்கு முன்னாடி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. இந்த டைம் ஆவணியுடைய பௌர்ணமி ஆவணி பிறந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே வருது. அதனால் ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையிலே வரலட்சுமி நோம்பு வந்துருச்சு. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண நாள் கிடையாது, ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு நாள். இந்த சக்தி வாய்ந்த நாளில் நாளை நாள் அம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆடியுடைய கடைசி வெள்ளி ப்ளஸ் நாளை நாள் வரலட்சுமி நோன்பு. அதனால் நாளை நாள் அம்மன் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளை நாள் அம்மன் வழிபாடு செய்து அம்மன் அருளை பெற்றுக்கோங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ண போகிறேன். அந்த தினசரி ராசி பலனில் ஃபர்ஸ்ட்டு வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க இப்போ வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் புதிய துறை சார்ந்த தேடல்கள் நாளை நாள் அதிகரிக்கும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்தை வந்து கற்றுக்கிறதுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டோடு செயல்படணும். இதுக்கு முன்னாடி இன்ட்ரெஸ்டோடு செயல்படாமல் இருந்திருந்தாலும் உங்களுக்கு விஷயங்கள் சாதகமாக இருந்திருக்கும். ஆனால் நாளை நாள் அந்த மாதிரி கிடையாது. நாளை நாள் உங்களுக்கு புதிய துறை சார்ந்த தேடல்கள் கண்டிப்பாக வந்து நிறைய வந்து இருக்கணும். அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ட்ரெஸ்டோடு நீங்கள் பண்ணும்போது தான் உங்களுக்கு எல்லாமே நாளை நாள் சக்ஸஸ் ஆகும். அதனால் நாளை நாள் இன்ட்ரெஸ்ட்டு ரொம்ப முக்கியம். ஸோ இன்ட்ரெஸ்டோடு செயல்பட பாருங்கள். அப்புறம் வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய புதிய பொருட்களை வாங்குறதா இருந்தால் நாளை நாள் வாங்கலாம். ஏன்னா நாளை நாள் அதிர்ஷ்டகரமான நாளாக உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு.
ஆடி வெள்ளி, ஆடியுடைய வரலட்சுமி நோன்பு இந்த நாளில் நாளை நாள் உங்களுக்கு கிரகநிலைகளும் சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எந்த புதிய பொருட்களையும் நாளை நாள் வாங்கி கொள்ளலாம். நாளை நாள் புதிய பொருட்களை வாங்கும் போது அந்த பொருட்கள் உங்களுக்கு நிலைத்து இருக்கும், நிலையாகவும் உங்களுக்கு செயல்படும். அதனால் புதிய பொருட்களை வாங்கி கொள்ளலாம். அப்புறம் அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மேம்படும். அதனால் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோடு நாளை நாள் எந்த ஒரு விஷயங்களும் ஷேர் பண்ணிக்கலாம். இது வேணும், அது வேணும், இதை பண்ணும், அதை பண்ணும், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் நாளை நாள் ஷேர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செயல்படும் போது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இன்னும் வந்து நிறைய கனெக்டிவிட்டி ஏற்படும். அப்புறம் முன்கோபத்தால் சில மனக்கசப்பு ஏற்படும். ஸோ அதனால் அந்த ஒரு முன்கோபத்தை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மனக்கசப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏற்படக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு கசப்பு. அந்த கசப்பு இல்லாமல் இருந்தாவே வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஸோ முன்கோபத்தை நாளை நாள் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா மனக்கசப்பே உங்களுக்கு ஏற்படாது. அதனால் மனக்கசப்பை நாளை நாள் தவிர்த்துக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தாய்மாமன் வகையில் ஆதரவான சூழல் மேம்படும். ஸோ அந்த ஆதரவான சூழலை நாளை நாள் முழுசாக யூஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூட நாளை நாள் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. நல்லா சூப்பராக முன்னேற்றமாக நாளை நாள் இருப்பீங்க. அப்புறம் வெளி வட்டாரத்தில் கூட புதுவிதமான அனுபவம் உங்களுக்கு உண்டாகும். அந்த அனுபவத்துக்கேற்ப செயல்படும் போது நாளை நாள் உங்களுக்கு ஒரு பயங்கரமாக வெற்றி கிடைக்கும். நாளை நாள் இன்னும் சொல்லப்போனால் ஓய்வு நிறைந்த நாள் என்று கூட சொல்லலாம். நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள் என்று தான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம். அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா தேடல் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்பு மேம்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவம் உண்டாகும். இப்படி தனுசு ராசி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் சூப்பராக இருக்குது என்று தான் நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நோட் பண்ணி பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபதை ஏற்படும். வாழ்க்கை துணைவரிடம் அனுசரித்து செல்லும். வர்த்தக பணிகளை முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் உண்டாகும். சாதுரியமான பேச்சுக்கள் மூலம் நெருக்கடி குறையும். வியாபார பணிகளை ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். பூர்வீக சம்பந்தமான சுபவிரய செய்யணும். இன்ப நிறைந்த ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. சோம்பேறித்தனத்துடைய மூல செயல்பாடுகள் காலதாமதம் உண்டாகும். குழந்தைகளுடைய செயல்பாடுகளை கவனம் வேண்டும். சிந்தனையுடைய போக்குல மாற்றம் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களை சிந்தித்து செயல்படணும். பயணத்தினால அலைச்சலும் அனுபவம் கிடைக்கும். உறவுகளிடம் அனுசரித்து செல்லணும். குடுக்கல் வாங்கல சிந்தித்து செயல்படணும். நாளை நாள் நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாள். நெக்ஸ்ட் மிதுன ராசி. உடன் பிறந்தவர்கள் மூலம் ஒத்துழைப்பான சூழல் அமையும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பிரபலமானவர்கள் சந்திப்பால் மாற்றம் ஏற்படும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்பு சாதகமாக அமையும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் பொறுப்பும் மதிப்பும் அதிகரிக்கும். நாளை நாள் அன்பு நிறைந்த நாள் என்று சொல்லலாம் உங்கள் ராசிக்கு.
நெக்ஸ்ட்டு கடகராசி. சேமிப்பை மேம்படுத்துவதற்கு சிந்தனை அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தை கைகூடும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். விவசாய சார்ந்த துறைகளில் ஒத்துழைப்பு மேம்படும். உத்தியோக பணிகளில் பொறுமை வேண்டும். நாளை நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் சிம்மராசி. முயற்சிக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்கள் வாங்கி மகிழலாம். சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றமான தருணம் அமையும். கலைத்துறையில் முன்னேற்றமான வாய்ப்பு ஏற்படும். தைரியமாக சில முக்கிய முடிவு எடுக்கலாம். சிக்கனமாக செலவு செய்தீங்கன்னா சேமிப்பை மேம்படுத்த முடியும். போட்டி நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. இயந்திரம் தொடர்பான பணிகளில் கவனம் வேண்டும். எதிர்பாலின மக்களின் மூலம் அனுகூலமான சூழல் உண்டாகும். குடும்ப பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய ஆராய்ச்சி சம்பந்தமான தேடல் உண்டாகும். மனதில் புதுவிதமான எண்ணம் தோன்றும். நிர்வாகத்தில் தனித்திறமை புலப்படும். மருத்துவம் தொடர்பான துறைகளில் ஆர்வம் ஏற்படும். உங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி அசதி மேம்படுங்க. நெக்ஸ்ட்டு துளாராசி. வீட்டுடைய தேவைகளை அறிந்து நிறைவேற்றணும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனை குறையும். கால்நடை மூலம் ஆதாயம் உண்டாகும். வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை ஏற்படும். உறவினர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். நாளை நாள் சாந்த நிறைந்த நாளாக இருக்குங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. தனவரவு மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். சமூக பணிகளில் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வாக்கு சாதுரியம் மூலம் ஆதாயம் அடைவீங்க. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. உடல்ல இருந்து வந்து சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி அடைவீங்க. முயற்சி நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. இனப்புரியாத சிந்தனைகள் மற்றும் செயல்களில் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அனுகூலமான சூழல் அமையும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. குணநலனில் சில மாற்றம் உண்டாகும். வியாபார தொடர்பான பணிகளை அலைச்சல் உண்டாகும். பாராட்டு நிறைந்த நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல் குறையும். சிந்தனைகளில் மாற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். கல்வி பணிகளை சில நுணுக்கங்கள் அறியணும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் தொடர்பான முயற்சி கைகூடும். நாளை நாள் ஒரு நாள் பரிவு நிறைந்த நாள் என்று உங்களுக்கு சொல்லலாங்க. நெக்ஸ்ட் மீனராசி. வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். அரசு தொடர்பான பணிகளில் சாதகமாக இருக்கும். சமூக தொடர்பான பணிகளை இருப்பவங்க விவேகத்தோடு செயல்படணும். கௌரவ பொறுப்புகள் மூலம் செல்வாக்கு மேம்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான வாய்ப்பு கிடைக்கும். செலவுகளுடைய தன்மைகளை அறிந்து செயல்படணும். நாளை நாள் பாசம் இருந்த நாள் என்று சொல்லலாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கும்போது அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாங்க.
ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.